மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றி காட்டிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு, முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு இவரை பார்த்து கட்டணமில்லா பயணம், விடியல் பயணம் திட்டத்தை இவர் வழங்கியிருப்பதை பார்த்து பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்கள் எல்லாம் ஒவ்வொரு மாநிலமாக இதை அமல்படுத்தி வருகிறத நாம் பார்த்தோம். காலை உணவு திட்டத்தை இங்கே வந்த பஞ்சாப் மாநில முதல்வர் மாண்புமிகு பகவந்த் மான் சிங் பாராட்டினார். நான் போய் எங்க மாநிலத்தை அமல்படுத்த போறேன்னு சொல்லிருக்கார். தெலுங்கானா மாநில முதல்வர் மாண்புமிகு ரேவந்த் ரெட்டி அவர் சொன்னார், எங்கள் மாநிலத்தில் நாங்கள் அமல்படுத்த போகிறோம். இப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இங்கே வருகிற முதலமைச்சர்கள் பொது வெளியிலே மக்கள் முன்னாலே சொல்றாங்க, நம்முடைய மாநிலத்து முதலமைச்சருடைய திட்டங்கள் மிக சிறப்பான திட்டங்கள், நாங்கள் அவர் வழியை பின்பற்ற போகிறோம் என்று. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சராக இருக்கின்ற முதலமைச்சரை வந்து கிண்டல் செய்வதாக நினைத்துக் கொண்டு, கேலி செய்வதாக நினைத்துக் கொண்டு இவர் இன்றைக்கு இந்த அரசியலை செய்கிறார். அது கூட உண்மையான அல்வா அல்ல, அதுல பஞ்சு இருக்குன்னு இப்ப வீடியோ பார்த்தா தெரியும். கடைசியில் அதுவும் திருட்டு அல்வாவா தான் இருக்குது. இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அரசியல் அவர் ஏன் வந்ததுன்னா சேருவார் தோஷம். இப்ப அவர் யார் கூட சேர்ந்திருக்கிறாருங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அங்கே இருக்கிற சின்ன பிள்ளைகள், பள்ளி பிள்ளைகள் இன்ஸ்டாகிராம் போடுவதை பார்த்து விட்டு அதில் ஒருத்தர் கேட்டா, அந்த நீதிபதி கூட அவ்வளோ ஃபாலோவர் இல்லை, எங்களுக்கு தான் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு. அது மாதிரி இப்போ அந்த ஃபாலோவருக்கு போட்டியா ஃபாலோவர்ஸை அதிகப்படுத்துவதற்கு இன்ஸ்டாகிராமிலும் ரீல்ஸிலும் அதிகப்படுத்துவதற்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். எனவே நான் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லிக் கொள்வேன், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் 75 ஆண்டு வரலாறு உள்ள கழகம், ஒரு மகத்தான இயக்கம், நவீன தமிழகத்தை உருவாக்கிய தலைவர் கலைஞர் தலைமையில் இயங்கிய இயக்கம். இந்தியாவிலேயே இன்றைக்கு ஒரு பெரிய சமூக கட்டமைப்போடு, அடிப்படை கட்டமைப்போடு இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான் என்பதை மற்ற மாநிலத்தில் பாராட்டுகிறார் என்றால் அத்தனைக்கும் காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் எள்ளி நகையாடுவதால் பெரிய ஆளாயிர முடியாது. இது உங்கள் கட்சியை நிறுவிய மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆரை பார்த்த கட்சி, உங்கள் கட்சியினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த மறைந்த அம்மையாரை பார்த்த கட்சி. நீங்கள் எல்லாம் பழனிசாமி எல்லாம் எம்மாத்திரம். ஏதோ கால கோளாறு, கம்பெனி அன்றைக்கு லீஸில் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க எல்லாம் ஜெயிலுக்கு போன காரணத்தினால் இன்றைக்கு அந்த அதிமுக என்ற திருட்டு கடையை நீங்கள் திருட்டுத்தனமாக கைப்பற்றி கையில் வைத்துக் கொண்டு திமுகவை எள்ளி நகையாடுகிற இந்த பணியை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு மேல் இந்த வேலையில இறங்கக்கூடாது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.